ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மூணாவது நாள் கோச்சிங். வாலிபால் வந்து 7 நாளில் கற்றுக்கிறது எப்படிங்கிற கோச்சிங்கில் இன்றைக்கி மூணாவது நாள். மூணாவது நாள் நம்ம ஹேண்ட் டு ஹேண்டு, இன்றைக்கி hand to hand underarm pass கொடுக்குறாங்க. இதில் வந்து எப்படி டெவலப் ஆகிருக்காங்க இன்றைக்கி மூணாவது நாள் அப்படின்ட்டு நாம் பார்க்க போகிறோம். Ready, start. உட்காந்து நல்லா கண்ட்ரோல் எடுங்க. வெரி குட். ஆ ஆடுங்க. Very good. Very good. Good. போகலாம், எடுக்கலாம். வெரி குட், பரவாயில்ல. Excellent, excellent. Again start. 1 2, control control. 3, பரவாயில்ல பரவாயில்ல. Good good. இன்றைக்கி மூணாவது நாளே ரெண்டு பேரும் ஆடக்கூடிய நவீனும் நானியும் நல்லா டெவலப் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து பாலை கண்ட்ரோல் பண்ண நல்லா கற்றுக்கிட்டாங்க. கொஞ்சம் தான் சப்ளை வருது. இது கண்டினியூஸாக நீங்கள் ஆடணும். இந்த சப்ளையை இன்னும் கண்ட்ரோல் பால் எடுக்கணும். அது டே பை டே ஏழாம் நாளைக்குள்ளே நம்ம 7 நாளில் கற்றுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோம். ஏழாவது நாளைக்குள்ளே நம்ம வந்து நல்லா கண்ட்ரோல் கற்றுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்த பேர் வா. நெக்ஸ்ட் வீராவும் கிருத்திக்கும் இப்போ ஆட காட்ட போகிறாங்க. Ready, start. அனாட். குட். சப்ளை கரெக்டாக உங்களுக்கு கண்ட்ரோல் வரணும். இன்னும் கண்ட்ரோல் வரல. போடுங்க. Very good, very good. போ போ போ, எடுக்கலாம் எடுக்கலாம். ரெண்டாவது டச் நீ வந்து எடு. வெரி குட், வெரி குட். பரவாயில்ல பரவாயில்ல. எனிவே குட், போதும். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் கண்ட்ரோல் டெவலப் பண்ணணும். ரொம்ப பிகினராக இருக்கீங்க, இன்னும் கண்ட்ரோல் டெவலப் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கிருத்திக் பரவாயில்ல கண்ட்ரோல் இருக்குது. வீரா வந்து இன்னும் கொஞ்சம் பிகினர் லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு மாறணும். ஓகே, வெரி குட் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி இதுவும் டெய்லி ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு ஸ்கில் சொல்கிறோம் 7 நாளும். ஆனால் 7 நாளும் நீங்கள் 3 ஸ்கில்லுமே சேர்த்து பண்ணணும். ஒவ்வொரு ஸ்கில்லாக சொல்கிறோம் இல்லையா? இப்போ வால் பார்த்தோம், பேசிக் கிரிப் பார்த்தோம், அதுலேருந்து ஆன் the spot stand பார்த்தோம், அண்டராம் பார்த்தோம், அப்புறம் வால் ப்ராக்டிஸ் பார்த்தோம், இன்றைக்கி ஹேண்ட் டு ஹேண்ட் பார்த்தோம். அந்த மூணுமே வந்து நீங்கள் வந்து டெய்லி ஒரு 1 ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து உங்கள் ஸ்கில் இன்னும் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகும். Okay students, thank you. Today third day over.